மாம்பழ சீசன் முடியறதுக்குள்ள ஒரு தடவையாவது இந்த பாயசத்தை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. மா, பழா, வாழை இது மூணுத்தையும் வச்சு பாயசம் ஒன்று பண்ணியிருக்கேன். சீசன் முடியறதுக்குள்ள வீட்டில் செஞ்சு பாருங்க. வாங்க எப்படி பண்ணுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபுல் ஃபேக்ட் மில்க் எடுத்திருக்கேன். ஃபுல் ஃபேக்ட் மில்க் தான் எடுக்கணும். இதுக்கு ஒரு லிட்டர் அளவு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட பசும்பால் இல்லை எருமைப்பால் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால ஃபுல் ஃபேக்ட் மில்க் எடுத்திருக்கேன். இந்த கடாயில் நான் கிரேவிலாம் செய்வேன். அதனால் சுடு தண்ணி போட்டு முதல்ல வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு அப்புறம் தான் நான் பாலை ஊற்றிருக்கேன். அப்போ தான் இந்த காரத்தன்மையெல்லாம் இல்லாமல் இருக்கும். நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்க. இப்போ பாருங்கள், பால் நல்லா சுண்டி வந்திருக்கு. நம்ம ஒரு லிட்டர் பால் ஊற்றிருக்கோம். ஏழ்நூறு எம்எல் பால் வர வரைக்கும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா காய்ச்சி எடுங்க. கை விடாமல் கிளறி எடுங்க. நல்லா பால் சுண்டி வரணும். பால் சுண்ட சுண்ட டேஸ்ட் இன்னும் அதிகரிக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா பால் பொங்கி வருது. இந்த ஓரத்தில் இருக்க ஏடெல்லாம் நீங்கள் எடுக்க வேண்டாம். சில பேருக்கு ஏடெல்லாம் பிடிக்காது. ஆனால் பாலை மட்டும் கை விடாமல் நல்லா கிளறி விட்டாலே போதும். நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், பாலும் சுண்டிடுச்சு. இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். உங்ககிட்ட நார்மல் சர்க்கரை இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா கலரும் கொடுக்கும், டேஸ்ட்டும் அதிகரிக்கும். நல்லா இப்போ பால் ஆற விட்டுட்டு வேற பாத்திரத்தில் மாற்றிடுங்க. இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ரெண்டு மணி நேரம் நம்ம ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். அதனால் நான் பாத்திரத்தில் சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ உங்ககிட்ட ஃபாயில் பேப்பர் இருந்தால் கவர் பண்ணிக்கோங்க. என்கிட்ட ஃபாயில் பேப்பர் இல்லை, அதனால் ரேப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரேப் பண்ணி வச்சுட்டு ஃப்ரீசரில் ரெண்டு மணி நேரம் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு லிட்டர் பாலை நல்லா சுண்ட காய்ச்சி ஏழ்நூறு எம்எல் ஆக்கியிருக்கோம். அதுக்கு ஒரு மாம்பழம் போதும். அந்த மாம்பழத்தில் இருக்க பல்ப்பை மட்டும் எடுத்துக்கோங்க. தோலெல்லாம் நமக்கு தேவைப்படாது. அதில் இருக்க பல்ப்பு, கொட்டையில் இருக்க பல்ப்பு கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்த பல்ப்பை மட்டும் யூஸ் பண்ணாலே போதும். இப்போ பாருங்கள், இதை ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணி இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைக்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது மூணு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். ஏலக்கி வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க, அதுதான் டேஸ்ட்டு கொடுக்கும். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வாழைப்பழம் நல்லா மைய அரையும், இல்லைன்னா அங்கங்கே தட்டுப்படும். மைய அரைச்சி எடுத்தாச்சு. நாலு பீஸ் பலாப்பழம் எடுத்திருக்கேன். கொட்டையெல்லாம் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட்டு போல் அரைக்க தேவையில்லை. கொர கொரன்னு இருந்தால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஃப்ரீசர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், பால் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. ஃப்ரீஸ் பண்ணதுனால கொஞ்சம் திக்னஸ் கிடச்சிருக்கு. ஒரு அகலமான பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. மேங்கோ பியூரி ஊற்றிக்கலாம்.
பலாப்பழம் பியூரி ஊற்றிக்கலாம். வாழைப்பழம் மேஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும், ரிச்னஸ் கிடைக்கும். முந்திரி, பாதாம், பிஸ்தா இதெல்லாம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய், முந்திரி, பாதாம்லாம் வறுக்க தேவையில்லை, வறுக்காமே போடுங்க. டேஸ்ட்டு அதோட ரிச்னஸும் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். நல்லா ஒரு பீட்டர் வச்சு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பீட் பண்ணியாச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஒரு தடவையாவது வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அடிக்கடி உங்கள் பிள்ளைங்களும் செஞ்சு கேட்பாங்க.
இன்னும் சில்லுன்னு வேணும்னா அதே பாத்திரத்தில் ஊற்றி ரெண்டு மணி நேரமோ இல்லை ஒரு மணி நேரமோ ஃப்ரீஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சில்லுன்னு பாயசம் கிடைக்கும். இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் பிள்ளைங்களையும் அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.